நீங்க SBI account வச்சிருக்கீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு, அதாவது ஜூலை 22 பர்டிகுலர் டைம்ல SBI அக்கௌண்ட்ல இருந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் SBI இப்போ அதிரடியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதனால, அது மட்டும் இல்லாம அந்த டைமிங் எப்போ அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஒவ்வொரு பேங்க்கும் சரி அவங்களுடைய மெயின்டெனன்ஸ்க்காக ஒரு கொஞ்சம் பர்டிகுலர் பீரியட் மட்டும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு வாடிக்கையாளர்கள் வந்து வேற ஏதாவது அதர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு அவேர்னஸ்க்காகவும் இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு பேங்க்கும் வந்து கண்டினியூஸாக வந்து வெளியிட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ HDFC எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் வந்து இந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில தான் இப்போ SBIயும் வந்துட்டு அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூலை 22 12:15 இருந்து 1 மணி வரலுமே வந்து அந்த online transaction அப்படின்றது பண்ண முடியாது. அதாவது SBI உடைய ஆப்பாக இருக்கட்டும், இல்லை இந்த பீம் ஆப்பாக இருக்கட்டும், இந்த ஆப்லாம் வந்துட்டு உங்களால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட UPI wallet மூலியமாகவும் வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். அந்த டைம்ல அதர் ஆப்ஷனாக என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பின் இல்லாமல் வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அந்த லிமிட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அது மூலியமாகவும் வந்துட்டு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அந்த வாலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட் அந்த லிமிட் வரலுமே வந்துட்டு உங்களால் டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் கையில் கேஷ் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது SBI யூசர்ஸ்க்காக ஒரு அவேர்னஸை எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு SBI account வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க, அதில் டிரான்சாக்ஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு ஏதாவது வெளியே போகிற பிளான்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதில் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. இப்போ எல்லாருமே ஒரு அக்கௌண்ட் தான் வச்சிருக்காங்களா அப்படின்னா பார்த்தா அதுதான் கிடையாது. எல்லாருக்கிட்டையுமே அடிஷ்னலாக ஒரு அக்கௌண்ட் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் யூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து இந்த ஒரு அக்கௌண்ட் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கேஷ் எடுக்கிறதோ இல்லை வந்து UPI wallet UPI lid மூலியமா வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான அடுத்த கட்ட முயற்சிகளில் ஈடுபடலாம் அப்படின்றதையுமே வந்துட்டு SBI தரப்புல தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.